இயற்கை சிகிச்சை மையம்.
இயற்கை சிகிச்சை மையம் மருத்துவர் கோகுல்குமாரிடம் ஒரு சின்ன ஒரு நேர்காணல்.
சரிங்க.
சார், இப்போ அக்குபஞ்சர் இயற்கை இதெல்லாம் சேர்ந்து பண்ணிட்டுருக்கீங்க, மாற்று மருத்துவம்.
ஆமாங்க.
நீங்கள் மாற்று மருத்துவத்தை மக்கள்கிட்ட முன்னேற்ற விழிப்புணர்வு ஏற்பட்டு வந்திருக்கு.
ஆ இருக்குங்க. ஸ்டார்ட்டிங்லலாம் கொஞ்சம் பத்தலைங்க விழிப்புணர்வு. அப்புறம் இங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கறக்கு அவங்க ஓகே நல்லாகுது அப்படின்னு சொல்லி கன்டின்யூ பண்ணிட்டுருக்காங்க.
ஸோ அக்குபஞ்சரில் என்னென்ன வியாதிகள் குணப்படுத்த முடியுது?
சார் அக்குபஞ்சர்ல பார்த்தீங்கன்னா, இந்த சைனஸு, அ கால் வலி, இடுப்பு வலி, இந்த மாரி இந்த எல் ஃபோர், எல் ஃபைவ் பிரச்சனைன்னு வரவங்க, இவங்களுக்கெல்லாம் அக்குபஞ்சர் நீடில் வித் இந்த ஆயில் அப்ளை பண்ணி ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி மூலமா நான் சரி பண்ணிட்டுருக்கேங்க.
கிரானிக்கல் டிசீஸ் வந்து சரியாகுதுங்க.
ஆ சரியாகுதுங்க, சரியாகுதுங்க.
இப்போ
கொஞ்சம் பொறுமை எடுத்து பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன் அவங்க வர்றவங்க.
எவ்வளோ நாள் ஆகுங்க சார்? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு ஆஸ்துமா பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க சார், அதுக்கு எத்தனை நாளில் அந்த நோயாளிக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும்?
ஆ ஒ சரிங்க. ஆஸ்துமாலாம் பார்த்தீங்கன்னா, ஆ எப்படியும் ஒரு எட்டு சிட்டிங்ஸாவது வரணுங்க.
சரி
எட்டு டூ டென் சிட்டிங்ஸ் வரணுங்க. வந்தா அவங்களுக்கு கம்ப்ளீட் ரிலீஃப் கிடைக்குங்க.
சரி சரி. முழுக்க மருந்து இல்லாத மருத்துவம் இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க. நாங்க இது இல்லாம யோகாவும் பண்ணிட்டுருக்கோங்களா, அதில பிராணாயாமா, பிரீத்திங் இதெல்லாம் குடுத்துட்டு
அது மன மனது மன ஆரோக்கியத்துக்கு
ஆமாங்க. அதனால சரி பண்ணிட்டுருக்கோங்க.
யோகா மூலமாக என்னென்ன சிகிச்சை அளிக்கிறீங்க?
ம் யோகாக்கு இப்போ டயபெட்டிஸுக்கு தனியா யோகா இருக்குங்க. ஃபுல்லாமே தெரபெட்டிக் யோகாங்கிறதுனால பேக் பெயினு இதெல்லாம் சரியாகுதுங்க.
ம்
இந்த பிசிஓடி ப்ராப்ளமெல்லாம் சரியாகுதுங்க. ஆ நெறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ்ஸுனால குழந்தை இல்லாத இப்படியெல்லாம் இருக்காங்க இல்லைங்க, டே ஷிஃப்ட் மாரி அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகுதுங்க.
ஆமாம் ஆமாம். ம் அதாவது மகப்பேறு குழந்தை பேர் வந்து அதுக்கு என்ன மெத்தேடுங்க?
ம் அதுவும் கண்ட்ரோல் ஆகுதுங்க. ஆமாங்க. ஃபுல்லாக தெரப்பட்டிக் யோகா தானுங்க எல்லாமே. வீட்டில் மிஸ்ஸஸும் யோகா எடுத்துகிட்ருக்காங்க.
ஓ சரி சரிங்க.
அதனால் ஆன்லைனில் தான் பண்ணிகிட்ருக்கோங்க யோகா கிளாஸுங்க.
இப்போ யோகா பயிற்சி வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கீங்க, ஆன்லைன் மூலமாக எடுத்துகிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாங்க. ஆன்லைன்.
சரிங்க சரி. இப்போ அதுக்கு எப்படி வரவேற்பு இருக்குங்க?
அது பரவாயில்லைங்க.
ம்.
அது இப்போ நாலு அஞ்சு வருஷம் பண்ணிகிட்ருக்கோங்க. நல்லா போயிட்டுருக்குங்க. நல்லா போயிட்டுருக்குங்க.
இப்போ இந்த அக்குபஞ்சருக்கு மக்கள்கிட்ட எப்படி எப்படி இருக்குங்க?
பரவாயில்லைங்க. அதாவது இப்போ நம்ம இது அட்வர்டைஸ்மெண்ட் அந்த அப்படியே சொல்லி சொல்லி ஒருத்தர் நல்லா ஆகுதுன்னு சொல்லி சொல்லுங்க, அடுத்தடுத்து அப்படியே வர ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஓரளவுக்கு முதல்ல நல்லா டெவலப் ஆகிட்டாங்க. நல்லாவே விழிப்புணர்வு இருக்குங்க.
சார் அது எப்படிங்க சார் அந்த நீடில் வச்சு அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுங்களா சார்?
ஆ இப்போ நம்ம அந்த நீடில் வச்சுங்க, அந்த நம்ம நரம்புகள் வந்து மெரிடியன் பாதைகள்னு இருக்குங்க. அந்த மெரிடியன் பாதைகள் ஆக்டிவேட் ஆகிறதுனாலங்க அந்த உள்ள தூண்டி விடுற மாதிரி அது கொஞ்சம் வேலை செய்யுதுங்க.
ஆமாங்க.
காஸ்மிக் எனர்ஜி வந்து உள்ளே வேலை செய்யுதுங்க.
எப்படிங்க சார் ரத்தத்தை து ஓட்ட?
ரத்தம் இல்லைங்க, அந்த மெரிடியன் பாயிண்ட்ஸ், அந்த மெரிடியன் பாதைகள்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். மெரிடியன் பாயிண்ட். ஆ சரி சரி சரிங்க சரிங்க.
அந்த பன்னெண்டு மெரிடியன் இருக்குங்க. அது வந்து அந்த பாயிண்ட்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகுதுங்க.
ஓ புள்ளிகள் இல்லைங்களா?
ஆமாங்க, புள்ளிகள், அக்குபஞ்சர் புள்ளிகளுங்க.
அந்த அக்கு புள்ளிகள்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அதை தூண்டி விட்டால் இருக்க வியாதிகள் வந்து.
ஆமாங்க, ஆமாங்க. அப்புறம் நம்ம பாதத்துலேயும் ஃபுட்டை ரிஃப்ளெக்ஸாலஜி, நம்ம உடம்புல இருக்கிற எழுபத்தி ரெண்டாயிரம் நார் நரம்புகளும் பாதத்தில் தான் இருக்குங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து பாதத்தில் ஆயில் மசாஜ் மாதிரி போட்டு பண்ணுறதுனாலங்க அது ஃபுல்லாக ஆக்டிவேட் ஆகுதுங்க.
ரைட்டு. ஸோ உங்கள் மருத்துவம் மென்மேலும் சிறக்க ஒரு ஆரோக்கியமான சரவணம்பட்டி கோயம்புத்தூர் உருவாக்குறதுக்கு வாழ்த்துக்கள்.
ஓகேங்க, கண்டிப்பாங்க. நன்றிங்க.
நன்றி.